அதாவது அவன் அளித்ததிலிருந்து செலவு பண்றதுங்கிறது இந்த உணர்வை பின்பற்றுறது தான் செலவு பண்றதுன்னு தெளிவா.
இப்போ செலவு அவன் உணர்வை பின்பற்றினா செலவுன்னு ஒன்றும் இல்லை, நீங்கள் வாழ்கிறது தான். ஒருவர் மற்றவருக்கு உதவுதல், கொடுத்தல்னு அர்த்தம். உணர்வை பின்பற்றும் போது அவனுடையது. ரெண்டு பேருக்கு இடையில ஒரு தடுப்பு இருக்குது. ஒருத்தர் தடுப்பில் ஒரு பக்கம் ஒருத்தருங்க இருக்காங்க, தடுப்பில் மறுபக்கம் இன்னொருத்தவங்க இருக்கிறாங்க. அது தடுப்பு எதுவாக இருக்கலாம், ஒரு ஓடையாக இருக்கலாம், ஒரு சுவராக இருக்கலாம், எது வேணா இருக்கலாம். ஒரு தடுப்பு, ஒரு தடுப்புக்கு ஒரு பக்கம் நமக்கு வேண்டிய ஒன்று இருக்குது, இன்னொரு பக்கம் தேவைப்படுறவங்க இருக்காங்க. அவங்களுக்கு தேவைப்பட்டது தடுப்புக்கு மறுபுறம் இருக்குது. அதை எடுத்து நீங்கள் கொடுக்குறீங்க இல்லையா, இதுதான் கொடுக்குது. உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருந்து கொடுக்குறதுன்னு அர்த்தம். நீங்கள் இருக்கக்கூடிய அந்த பக்கத்தில் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு, தேவையுடையவங்க தடுப்புக்கு அந்த பக்கம் இருக்கிறாங்க, அவங்களுக்கும் கொடுக்குறீங்க. உங்களுக்கு கொடுக்கப்பட்டதுலேருந்து கொடுக்குறீங்க. உங்களுக்கும் கொடுக்கப்பட்டது தான். அவங்களுக்கு ஒரு சோதனைக்காக அவங்க தடுப்புக்கு அந்த பக்கம் இல்லை, அவர்கள் பக்கம் இல்லை, அவங்களுக்கு நீங்கள் கொடுக்குறீங்க. உங்களுக்கு கொடுத்ததிலிருந்து கொடுக்குறீங்க. ஒவ்வொருவரும் அது போன்று உங்களுக்கு வேண்டியது தடுப்புக்கு அந்த பக்கம் அங்கே இருக்குது, அவங்க அதை கொடுக்குறாங்க. இது ஒரு சோதனைக்காக, நீங்கள் கொடுத்ததிலிருந்து கொடுக்கின்றீர்களா அப்படின்ற அந்த சோதனைக்காக. இப்போ உணர்வை பின்பற்றும் பொழுது நீங்கள் அதை செய்கிறீங்க, அது பாரமாக இருக்காது. நான் சும்மா கூட வச்சிருப்பேன், ஆனால் கொடுக்க மாட்டேன். இப்போ உணர்வை பின்பற்றணுங்கிறது வேதத்தை கொண்டு தெளிவடையும் போது இப்போ நம்ம கொடுப்போம். சும்மா இருக்கிறது அவங்களுக்காவது பிரயோஜனமாக இருக்கட்டும், அவங்களுக்காவது அது பயன்படட்டும் அப்படின்னு சொல்லிட்டு கொடுப்பாங்க. இப்படி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருவருக்கும் கொடுக்கப்பட்டிருக்கு, நம்ம அதை புரியணும். ஒவ்வொருவருக்கும் அவர்கள் தங்களுக்கு கொடுக்கப்பட்டதிலிருந்து கொடுப்பார்கள். இது இறைவாக்கு. அப்போ எனக்கு கொடுக்கப்படலையே அப்படின்னு யாராவது சொல்கிறாங்க அப்படின்னா இன்னும் கவனம் இல்லை, தங்களுக்கு என்ன கொடுக்கப்பட்டிருக்கு அதை கொண்டு தான் என்ன செய்யலாங்கிற அந்த கவனம் இல்லை. அப்போ அந்த கவனத்துக்கு வேண்டி அவர்களும் அவருடைய நண்பர்களை அடையாளம் காண வேண்டும். வேதத்தில் இறைவன் அறிவித்த நண்பர்களை அவர் அடையாளம் கண்டு தெளிவு பெற்று தனக்கு என்ன கொடுக்கப்பட்டிருக்குதுன்னு அறிந்து அதை கொடுப்பவர்களாக அவங்க இருக்கணும். ஒவ்வொருத்தருக்கும் இறைவன் கொடுத்துருக்கான், கொடுக்காம அந்த வாக்கியம் இப்போ அந்த பொய் தரும், அது பொய்ப்பிச்சு போயிடும் இல்லையா? அவர்கள் தங்களுக்கு கொடுக்கப்பட்டதிலிருந்து கொடுப்பார்கள்னு சொல்லியிருக்கானே, அப்போ ஒருத்தவங்க எனக்கு கொடுக்கப்படலையேன்னு அப்படின்னு சொன்னால் அப்போ இறை வாக்கு பொய்யானதாயிரு இல்லையா? கவனம் இல்லை, தனக்கு என்ன கொடுக்கப்பட்டிருக்குன்னு தெரியல, தான் என்ன கொடுக்க முடியும்னு அவங்களுக்கு தெரியல, அவ்வளோதான். இப்போ அந்த தெளிவு அவங்களுக்கு தேவை இருக்குது. ஒவ்வொருத்தருக்கும் நீங்கள் தேவை உடையவர்களாக இருக்கிறீர்கள். என்ன தேவை? என்னிடம் எனக்கு என்ன கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு நான் அறிந்து கொள்ள தேவை உடையவனாக இருக்கிறேன்.
அந்த தேவையுடையவர்கள் யாரும், அந்த தேவையுடையவர்களே இல்லைன்னு சொல்றது மாதிரி யாரும் இல்லை. அந்த தேவை எல்லாருக்குமே இருக்குது. எனக்கு என்ன கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு நான் புரிஞ்சுக்கணும், எனக்கு விளங்கணும். அப்போ தான் எனக்கு கொடுக்கப்பட்டது கொடுக்க முடியும். அப்போ கொடுக்கப்படாதவர்கள் யாருமே இல்லை, எல்லாருக்கும் கொடுக்கப்பட்டிருக்கு. உங்களுக்கு கொடுக்கப்பட்டதை கொண்டு நீங்கள் செய்வதற்கு இருக்கு. ஒரு வசதி படைத்தவங்க இருக்காங்க, பொருள் வசதி நம்ம கணக்கில் பொருள் வசதி, ஆனால் அவங்களால என்னமும் செய்ய முடியல. அப்போ ஒருத்தர் வர்றாரு, பொருள் அடிப்படையில் அவர்கிட்ட ஒன்றுமே இல்லை, ஆனால் பொருள் வைத்திருக்கக்கூடிய அவருக்கு அந்த பொருளை கொண்டு ஒன்றும் செய்ய முடியல. ஏன்னா அவருக்கு அது முடக்கப்பட்டிருக்கு, அது தடுக்கப்பட்டிருக்கு. இப்போது பொருள் வசதி அற்ற அவர் அவரிடம் இருக்கக்கூடிய பொருள்களை அவருக்கு பயன்படுத்தும் விதமாக அவர் உதவி செய்கிறாரே, இது அவருக்கு கொடுக்கப்பட்டது. ஒருவர்கிட்ட பொருள் இருக்கு, ஆனால் அதை பயன்படுத்த முடியல, அது தடுக்கப்பட்டிருக்கு. இன்னொருத்தர் இருக்காரு, எந்த பொருளும் கொடுக்கப்படல, ஆனால் அவருக்கு அந்த பொருளை எவ்வாறு பயன்படுத்தணும்னு அவருக்கு முடியும். இப்போ அவர் தனக்கும் பயன்படுத்த முடியும், யாரிடம் பொருள் இருக்கிறதோ அவருக்கே அந்த பொருளை எவ்வாறு பயன்படுத்தணுங்கிற அந்த உதவி இவர் செய்ய முடியும். எப்படி இறைவன் உதவி செய்கிறான், கொடுக்கப்பட்டிருந்து உதவக்கூடியது எப்படி அப்படின்றத அறிவிக்கிறான். புரியுதா?
இது மறைவானது தெளிவா எடுத்து சொல்லும் போது அதுவே இந்த இடத்துல ஒரு செலவு ஆன விஷயமா தெரியுது.
ஆமாம், உங்ககிட்ட இருக்குமா, இன்னொருத்தவங்கிட்ட இல்லை. கொடுக்கணுங்கிற அந்த எண்ணமும் உங்கள்கிட்ட இல்லை. இப்போ உங்க கூட ஒருத்தர் இருக்காரு, அவர்கிட்ட எதுவும் இல்லை, ஆனால் அவர்கிட்ட நல்ல மனசு இருக்குது. அவர் சொல்கிறாரு, கொஞ்சம் அதை கொடுமா, அவங்க நல்லதுதாம்மா, கொடுத்தா நமக்கு நல்லது, அவங்களுக்கு பயன்படும், நம்ம சும்மா தானே இருக்குன்னு சொல்கிறார் இல்லையா? அவர் இப்போ உதவி செய்கிறார் உங்களுக்கு. உங்ககிட்ட எந்த அந்த நற்குணம் இல்லையோ அந்த குணத்தை அவர் செலவு செய்கிறார். இப்போ உங்களுக்கு நீங்கள் அவர் செலவு செய்யும்போது நீங்கள் அப்போ கவனிக்கிறீங்க, இப்போ நீங்கள் செய்கிறீங்க. அந்த நற்குணத்தின் காரணமாக நீங்களும் வளருவீங்க, உங்கள்கிட்ட இருக்கக்கூடியது வளரும், இன்னும் தெளிவும் கிடைக்கும். யார் ஒன்றும் இல்லை ஆனால் நற்குணம் இருக்குன்னு சொல்கிறாங்களோ அவங்களுக்கும் இறைவன் படிப்படியாக உயர்த்துவான் அந்த நற்குணத்தை அவங்க செலவு செஞ்சதன் காரணமாக. இப்படி ஒவ்வொருவரும் தங்களுக்கு கொடுக்கப்பட்டிலிருந்து கொடுக்கக்கூடியவர்களாக நம்பிக்கை கொண்டவர்களாக இருந்தால் அப்படி இருப்பாங்க. ஒருத்தர் ஒருத்தர் உதவியாக இருப்பாங்க. அதை நினைவுபடுத்துவதற்கு தான் வேதம் கொடுக்கப்பட்டிருக்கு நம்ம ஒருத்தர். ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம், வேதத்தை கொண்டே ஒருவர் ஒருவர் பகையாக இருக்கிறோம். செய்தியை எடுத்துக்கொண்டால் பகை நீங்கும். நம்ம செய்தி எடுத்துக்கல, வேதத்தை உருவமாக எடுத்து இது வேற, இந்த வேதம் வேற, அந்த வேதம் வேறன்னு சண்டை போட்டுட்டு இருக்கோம். நாம் சமாதானம் வாழ்வதற்காக வேதம் கொடுக்கப்பட்டா வேதத்தை கொண்டே சமாதானத்தை கெடுத்துக்கிறோம் நம்ம.
ஏன் அப்படின்னா விளங்காதவர்கள் அதை கொண்டு வழிகாட்டுவதனால். விழிப்புன்னா சாதாரணமாக நினைச்சு பாருங்களேன், எந்திரின்னு அர்த்தம் இல்லையா? விழிச்சிரு, தூங்காத எந்திரின்னு அர்த்தம். அப்போ அப்படின்னா கவனத்தோட இருக்குன்னு அர்த்தம். அப்போ உணர்வை கவனிப்பது விழிப்புணர்வு. புரியுதா? உணர்வை நீங்கள் கவனிக்கின்றீர்கள், இதுதான் விழிப்புணர்வு. உணர்வை நீங்கள் கவனிக்கவில்லை, விழிப்புணர்வு இல்லை. இதற்கு இறைவனுடைய உதவி தேவை. நான் உணர்வை கவனிக்க வேண்டும் என்ற அந்த எண்ணம், அதை கவனிக்கக்கூடிய அந்த ஆற்றல் ரெண்டும் உங்களுக்கு கொடுக்கப்படுது. நீங்கள் விரும்பும்போது, அமைதியில் இருக்கும்போது, அமைதி தான் ஆற்றல். அந்த அமைதியில நீங்கள் செயல்படுவீங்க. இப்போ உங்களுக்கு அந்த அந்த அதை செயல்படும் பொழுது, அமைதியில் நீங்கள் செயல்படும் போது விழிப்பும் உண்டு, உணர்வும் உண்டு. உங்களால் இயன்ற அளவு பலத்தையும் திறமையான போர் குதிரைகளையும் ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்கள். இதனால் நீங்கள் அல்லாஹ்வின் எதிரியையும் உங்களுடைய எதிரியும் அச்சமடையச் செய்யலாம். இப்போ சுலைமான் வந்து சபா நாட்டு அரசிக்கு எந்த படை அனுப்பிச்சாரு? படை எதுவும் அனுப்பிச்சாரா? ஒரு கடிதம் தான் அனுப்பிச்சாரு. என்ன அனுப்பிச்சாங்க? படை அனுப்பிச்சாங்களா? ஒரு கடிதம் அனுப்பிச்சாங்க இல்லையா? உங்களால் இயன்ற அளவு பலத்தையும். சுலைமான் வந்து என்ன அனுப்பிச்சாரு? ஒரு கடிதத்தை அனுப்புறார். உங்களுக்கு ஒரு தெளிவு இருக்கும் பொழுது அந்த தெளிவை எதிர்கொள்வதற்கு, தெளிவு உங்களுக்கு எப்போ ஒரு தெளிவு இருக்கோ அந்த தெளிவு உங்களுக்கு கொடுத்தது உங்களுடைய இறைவன். தெளிவு அப்படின்னா அந்த சூழலில் நீங்கள் என்ன செய்யணுங்கிறதான் தெளிவு. ஒரு சூழல் உங்களுக்கு அறிவிக்கப்படுது, அந்த சூழலை கொண்டு நீங்கள் தெளிவடைகிறீங்க. ஒவ்வொன்றையும் எவ்விதம் பயன்படுத்த வேணுங்கிறது உங்களுக்கு கொடுக்கப்பட்டதை கொண்டு தான். அப்போது நீங்கள் அவளை எதிர்ப்பதற்காக பெரும் படைகள்னா நீங்கள் உங்கள் நாட்டோடைய தலைவராக நீங்கள் கற்பனை பண்ணிக்காதீங்க. யார் ஒருத்தரும் எவர் ஒருத்தருக்கும் அவருக்கு சுமக்க முடியாத சுமையை கொடுக்கறது இல்லை. நீங்கள் எந்த நிலையில் இருக்கிறீங்களோ. இப்போ குதிரைகளையும் திறமான போர் குதிரைகளையும் பலத்தையும் சொன்ன உடனே நீங்கள் ஒரு ராஜா என்னெல்லாம் செய்வார் அப்படிலாம் யோசனை பண்ணாதீங்க. இப்போ உங்களுக்கு பதில் வராது, பொருந்தாது. ஒவ்வொருவரும் அவரவருடைய சூழ்நிலையில் அவர்களுக்கு ஒரு பகை இருக்கு இல்லையா? யார் பகையாக இருக்காங்க? ஒருத்தருடைய வாழ்க்கையிலையும் அவருடைய உறவுகள் தானே. உறவுகளை அஞ்சிக் கொள்ளுங்கள். உங்கள் உறவுகள் தானே. உங்களுடைய சகோதரர், உங்கள் தந்தையார், உங்கள் கணவர், உங்கள் மனைவி, உங்களுடைய பிள்ளைகள், உங்களுடைய உறவுகள், இவர்கள் தானே. நீங்கள் போர் குதிரைகளையும் பலம் சொன்ன உடனே ஒரு ராஜா மாதிரி கற்பனை பண்ணிடுறீங்க. நம்ம வாழ்க்கையை நீங்கள் உங்களையும் மறந்து விடுகிறீர்கள். நம்மளை அறிவிக்கிறான். படிக்கும்போது ஒரு கேள்வி வருதுன்னா அது எனக்கு அறிவிக்கப்படுது. அப்போ எனக்கு என்ன பிரச்சனைகள் இருக்குது, அந்த பிரச்சனைகளுக்கு தெளிவை தேடிக்கொள்ளுங்கன்னு அர்த்தம். உங்களால் இயன்ற வரைக்கும் தெளிவில்லாமல் எந்த ஒரு காரியத்தையும் செய்யாதீங்க, எந்த ஒரு பேச்சும் பேசாதீங்க.
ஒரு காரியம் செய்யணும்னா எதை பற்றி தெளிவில்லையோ தொடர வேண்டாம் என்றது இறைவனுடைய வாக்கு. அப்போ நம்ம என்ன நிலையில் இருக்கிறோமோ அந்த நிலையில நான் என்ன காரியம் செஞ்சுட்டு இருக்கேன், தெளிவோடு செய்கிறேனா, தெளிவாக பேசுகிறேனா, இல்லை பேசுறதுக்காக பேசிட்டு இருக்கேனா? நான் இந்த வீட்டில் ஒரு ஆள் தான், என் பேச்சும் கேட்கணும் அப்படி பேசிட்டு இருக்கேனா? எதுக்காக பேச வேணாம், எதுக்காக ஒன்று செய்யக்கூடாது, எதுக்காக ஒன்று கிடைக்கல அப்படிங்கிற தெளிவோட நான் பேசுகிறேனா? இப்போ உங்களால் இயன்ற அளவு தெளிவை கொண்டு நீங்கள் உங்கள் காரியங்களை செய்யுங்கள். தயார்படுத்துங்க, அவங்களை எதிர்கொள்ளுங்க. உங்களுடைய சூழல்ல, உங்கள் வாழ்க்கையில் என்ன சூழலோ அந்த சூழல்ல என்ன செய்யணுங்கிறது அந்த தெளிவோட காரியங்கள் செய்யுங்கன்னு சொல்கிறான். யார் நிராகரிக்கிறார்களோ அவர்களை எதிர்க்கிறீர்கள். தெளிவை கொண்டு தான் எதிர்க்க முடியும். அவருடைய என்ன இருந்தாலும் சரி அவங்ககிட்ட அது அவர்களுக்கு உதவாது, நிராகரிப்பவர்களுக்கு உதவாது. ஏன்னா அவங்ககிட்ட தெளிவு கிடையாது. அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த பொருள்களை கொண்டு அவர்கள் பலசாலிகளாக நினைக்கிறாங்க. உங்களிடம் என்ன கொடுக்கப்பட்டு இருக்கிறதோ அதை அவர்கள் குறைவாக காண்கிறார்கள். அதனால் அவங்களை சாதாரணமாக எடுத்துக்கிறாங்க. இப்போ நீங்கள் தெளிவை கொண்டு பேசுங்க. எது குறைவுன்னு நினைச்சாங்களோ இப்போ அவங்களுக்கு நீங்கள் அறியாதை அவர்கள் காண்பார்கள். உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய தெளிவு அவர்களை பயத்தை ஏற்படுத்தும். அதாவது உங்களுக்கு கெடுதி செய்யக்கூடியதிலிருந்து விலகிக் கொள்வதற்கான பயத்தை ஏற்படுத்தும்னு அர்த்தம். நீங்கள் அவர்கள் மீது வரம்பு மீறுவதற்காக கிடையாது, உங்களை பாதுகாத்துக் கொள்வதற்காக. வரம்பு மீறுதல் தவறுன்னு அவங்களுக்கு தெரியாது, நம்பிக்கை கொண்ட உங்களுக்கு அது தெரியணும். இப்போ நீங்கள் அவர்களை எதிர்ப்பதற்காக தெளிவுபடுத்திக் கொள்ளுங்கள். என்ன உங்களிடம் கொடுக்கப்பட்டிருக்கோ அதை அறிந்து கொள்ளுங்கள் முதலில். அதுதான் பலம். அந்த தெளிவை கொண்டு நீங்கள் அவரிடம் போர் புரியுங்கள், அறப்போர் புரியுங்கள். அச்சமடைய செய்யலாம், எதிரியும் அச்சமடைய செய்யலாம். அவ்வளோதான், பயம் ஏற்படும் அவங்களுக்கு. நீங்கள் தெளிவாக பேசும்போது அவங்களுக்கு பயம் வரும், என்ன பேசுறேன்னு தெரியலையே அப்படின்னு. இப்போ அவங்களே விளக்கிக்குவாங்க. நீங்கள் அவங்களை விளக்க வேண்டியலாம் அவசியம் இல்லை, சண்டை போட வேண்டிய அவசியம் இல்லை. அவங்களே விளக்கிக்குவாங்க. நீங்கள் தெளிவோடு இருக்கும் பொழுது. சிந்திக்க மாட்டார்களான்னு என்ன அர்த்தம்? எதுக்காக சொல்கிறான்? தெளிவடைய மாட்டீர்களான்னு கேட்குறான். சின்ன கேள்வி எழுப்புங்க, உள்ளத்தில் கேள்வி எழுப்புங்க ஒவ்வொரு காரியத்திற்கும். அந்த கேள்வி எதற்காக எழுப்புறீங்க? உங்களுக்கு தேவைக்காக எழுப்புங்க, தேவையில்லாமல் எழுப்பாதீங்க கேள்விகளை. அந்த கேள்விகள் சிந்தனையின் வாயிலாக ஒரு கேள்வி, அந்த கேள்வியில் நன்மை தீமையை பிரித்தறிவிக்கப்பட்டு நன்மையின் மீது நிலைத்து நில்லுங்கள். இது எதிரியை அச்சமடைய செய்யும். உங்களுடைய தெளிவுதான் எதிரியை அச்சமடைய செய்யும்.
எந்த ஒரு காரியத்தையும் இது எப்படி செய்யணும்னு தெரியணும். ஒரு பேச்சு எதுக்காக பேசுகிறேன், என்ன நிகழ்ந்துகிட்டு இருக்குன்னு தெரியாமல் இடையில வந்து பேசக்கூடாது நம்ம எந்த இடத்துலையும். அப்போ அந்த தெளிவு வேணும். அதுதான் என்ன நீங்கள் அறிவிக்கிறான். அவர்கள் அல்லாத வேறு சிலரையும் இந்த தெளிவு அதையும் அடையாளம் காட்டும். இறைவனுடைய வழியில் நீங்கள் எதை செலவு செய்தாலும், அல்லாஹ்வின் வழியில் எதை செலவு செய்தாலும் என்ன அர்த்தம்? தெளிவோடு நீங்கள் செய்யக்கூடிய எந்த ஒரு காரியத்திலும் அர்த்தம். தெளிவுன்னா என்ன அர்த்தம்? நன்மையை தீமையை பிரித்தறிந்து நன்மையை ஏற்றுக்கொண்டு நன்மையை நீங்கள் செய்தல் அர்த்தம். தெளிவோட நான் அநியாயம் பண்ணுறேன், அக்கிரமம் பண்ணுறேன், யாருக்கும் தெரியாது அப்படின்னு அர்த்தம் இல்லை. அதனால தான் அல்லாஹ்வின் பாதைன்னு சொல்லப்பட்டிருக்கு. அல்லாஹ்வின் பாதைன்னா தெளிவு. தெளிவுனா நன்மையை தீமையை பிரித்தறிந்து நன்மையை கொண்டு நீங்கள் செயல்படுதல். கெட்ட எண்ணத்தோடு இல்லை, யாருக்கும் தெரியாது எனக்கு தான் தெரியும் அப்படி இல்லை. அது அல்லாஹ்வின் பாதை கிடையாது, நன்மையின் பாதை கிடையாது. இப்பொழுது உங்களுக்கு அந்த தெளிவின் காரணமாக உங்களுக்கு பூரணமாக இறைவனிடமிருந்து அதனுடைய பலன் என்ன என்று, அந்த பூரணம் என்னவென்று அவன் அறிவான், அவன் தருவான். ஒரு சிறிதும் அனிதமில்லை உங்களுக்குன்றான்.
சுற்றத்தாரோட நம்ம தெளிவோட சில நேரம் தவறிடுறோம்.
ம் ம்
தெரிஞ்ச நிலையில. நம்ம தெளிவு பெற்ற பிறகு தவறுகள்ல வந்து உணர்ந்த நிலையில எப்படி நம்ம இன்னும் வழிகாட்டப்படுறோம், அப்படி எப்படி நடக்கணும் இனிமே தெரிய வேண்டியிருக்கு டாக்டர் கொஞ்சம். அது சொன்னா நல்லாயிருக்கும்.
இப்பயும் பொறுமையும் உணர்வு தான் தேவை. அதுக்கு முன்னாடி தெளிவில்லாதன் காரணமாக குடும்பத்தார் நம்மளை சாதாரணமாக பார்க்குறாங்க.
ஆமா.
தெளிவற்றவனாக, வாழ தெரியாதவனாக அப்படி பார்க்குறாங்க.
ஆமா.
இப்போ இறைவன் உதவி கொண்டு நமக்கு ஒவ்வொரு காரியத்தையும் சிந்திச்சு நான் என்ன செய்யணும், ஏது செய்யணும்.
ம். ஆமா.
இப்போ நம்முடைய ஒவ்வொரு பேச்சுமே அவர்களுக்கு அச்சத்தை ஏற்படுத்தும். ஏன்னா முன்ன மாதிரி இல்லைன்னு தெரியும். அவர்களை பயப்படுத்துறது நம்ம வேலை இல்லை. நமக்கு எதிராக அவர்கள் காரியம் செய்வதிலிருந்து தடுத்துக் கொள்வதற்காகத்தான். அவங்க இவ்வளோ காலம் அவங்க செஞ்சாங்க, இப்போ தெளிவு வந்துருச்சு, இப்போ நம்ம செய்ய போகிறோம். அப்படி கிடையாது. நமக்கு யாரும் பகை இல்லை. நம் யார் மீதும் நம்ம பகை கொள்வதும் கூடாது. எந்த பகை தான் இங்கே நிராகரிப்பு. அதுதான் அவங்க செஞ்சாங்க. எடுப்பார் கைப்புள்ளியாக இருந்தோம். யார் சொன்னாலும் நல்லதுன்னு சொன்னால் செஞ்சுக்கிட்டு இருந்தோம். அதன் காரணமாக மனிதர்கள் இவர்களை பைத்தியக்காரன் நினைக்கிற அளவுக்கு இப்போ இறைவனிடந்து தெளிவு. ஒரு கேள்வி கேட்கும்போது அவங்களுக்கு பயம் வருது, இதுக்கு முன்னாடி கேள்வி கேட்க மாட்டாங்களே அப்படின்னு. இப்போ தேவையில்லாமல் கேள்வி கேட்காதீங்க, அதே அர்த்தமற்ற கேள்வியாயிரும்.
முதல் வாழ தெரியாதவன் இப்போ பிரச்சனைக்குரியவன் அப்படி இல்லை. இப்போ தெளிவு வந்ததுக்கப்புறம் இன்னும் பொறுமையாக தேவையானவற்றை மட்டும் அவர்களை எதிர்ப்பதற்காக, அவர் உங்களுக்கு எதிராக செஞ்சாங்கன்னா இப்போ எதிர்ப்பதற்காக மட்டும் அதை பயன்படுத்துங்க. இனியும் நன்மை செய்யுங்க அவங்களுக்கு. என்ன நன்மை? அவருக்கு எதிராக வந்து எந்த ஒரு கேடும் உங்களுக்கு இல்லாமல் இருக்கு இல்லையா மனசில். முதல்ல அவங்க செஞ்சதெல்லாம் நினச்சி கோவம் வருது. இப்போது அவருக்கு எதிராக ஒரு எண்ணமும் இல்லை, அவருக்கு எதிரான எந்த கெட்ட எண்ணமும் இல்லை. இதுதான் அவர்களுக்கு நன்மை செய்வது. இப்போ உங்களுடைய நன்மைகளை அவர்கள் உணர்ந்தால் அவருக்கு நன்மை உண்டு, அவர்களுக்கு இறைவனிடம் வந்து நன்மை உண்டு. அந்த நன்மை அவங்க உணரலை அப்படின்னா அவர்கள் செய்த ஒரு கூலி அவளுக்கு உண்டு. அவள் எந்த கேடு செஞ்சார்களோ அந்த கூலி அவளுக்கு உண்டு. நம்ம தடுக்க முடியாது. அது அவருடைய இறைவனிடமிருந்து அவர்கள் சம்பாதித்தது.
அவங்க மூலமாகவும் அதிகமாக நினைவூட்டப்படுது. நம்ம நீங்கள் சொல்கிறப்போ மக்களோட பழகுறப்ப யாரோட பேசுகிறோமோ நம்ம தவறு தவறு அவங்களும் எடுத்து காட்டுறாங்க. நீ நீ இந்த மாதிரி நடக்கிறது தான் உனக்கு பாதிப்பாக இருக்குன்னு சொல்கிறாங்க. அது உணர்ந்த நிலையில் நம்ம தவறிடுறதுனால தான் திரும்பவும் பழைய தவறுக்கே போயிடுறோம்.
ஆமாம்,
புரியுது. நீங்கள் சொல்கிற தெளிவோட கம்பேர் பண்ணுறப்ப புரியுது.
இப்போ ஏற்றுக்கொள்ள முடியுது. முதல்ல அவங்க சொன்ன நம்மளுக்கு கோவம் வந்தது, நம்ம தவறை சொல்லும்போது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இப்போ ஏற்றுக்கொள்ள முடியுது.
அவங்க நன்மையை விரும்புகிறோம், அவங்களும் நன்மையை தான் சொல்கிறாங்க. அதை தவற விட்டுருக்கோம் இத்தனை நாள்னு இப்போ புரியுது நல்லா.
என்னுடைய இந்த கடிதத்தை கொண்டு செல், அவர்களிடம் இதை போட்டுவிடு, பின்னர் அவர்களை விட்டும் பின்வாங்கி அவர்கள் என்ன முடிவு செய்கிறார்கள் என்பதை கவனி. இப்போ அவங்க சொல்றாங்க, சொன்னால் பிரமுகர்களே கண்ணியமுள்ள ஒரு கடிதம் என்னிடம் போடப்பட்டுள்ளது. இப்போ இந்த இடத்துல கண்ணியம்ங்கிற விஷயம் தான் வந்து அது போர் அறப்போருக்கான ஒரு தெளிவா உணர்றேன். அது இன்னும் கொஞ்சம் என்னன்னு தெளிவுபடுத்த முடியுமா?
இறைவனுடைய பெயரால் துவங்கப்பட்டதுன்னு எழுதியிருக்காங்க அவங்க. இது அளவில்லா அருளாளனும் இரக்கமுடையவனாகிய அல்லாவின் பெயரை கொண்டு என்று இருக்கிறது. அப்போ எப்படின்னா என்ன அர்த்தம்? நீங்கள் பேசும்போது நன்மையை நினைவு கொண்டவர்களாக, இறைவன் சொல்லும்போது நன்மைன்னு அர்த்தம். அப்போ உங்களுடைய பேச்சில் நன்மையை கொண்டு நீங்கள் பேசும் பொழுது அது கண்ணியமிக்க பேச்சாக இருக்கு. இப்போ கவனமாக இருக்கிறாங்க அவங்க. யாராக இருந்தாலும் அவர்கள் கண்ணியமாக பேசும் பொழுது இப்போ உங்களுக்கு ஒரு நல்ல வார்த்தை பேசும்போது ஒரு கண்ணியத்தை ஏற்படுத்துகிறது, உணர்வு ஏற்படுத்துது. இப்போ கவனமாக இருங்க. எல்லா கண்ணியமும் இறைவனுடையது. அப்போது நன்மையான ஒன்று பேசும் பொழுது, கேட்கும் பொழுது, பார்க்கும் பொழுது அது இறைவனிடமிருந்துங்கிற எண்ணம் வேணும். இப்போ உங்களுக்கு உணர்வு ஊட்டும் அது என்ன செய்யணுங்கிறது.
நீங்கள் வரம்பு மீறக்கூடாது, ஒரு கவனம் வருது உங்களுக்கு, இறைவன் கொண்டு வர்றான். அதான் அவன் கண்ணியன்னு சொல்கிறான். நன்மையான ஒன்று கண்ணியத்தை கொண்டு வருகிறது, அதை நீங்கள் பேணிக்கொள்ளுங்கள். இப்போ பொறுமையும் அமைதியும் இருந்தால் மட்டும்தான் அதை கவனிக்கவே முடியும். பதட்டமும் பயமாக இருந்தால் கவனிக்க முடியாது நமக்கு. இது வெறும் சடங்காக சொல்லிட்டே இருக்காங்க, பிஸ்மில்லாஹி ரஹ்மானி ரஹீம் அப்படின்னு, அளவில்லா அருளாளனும் நிறைக்கருணையுமாகிய அல்லாவின் பெயரை கொண்டு அப்படின்னு இது சடங்கு மாதிரி சொல்லிகிட்டே இருக்கிறாங்க. எந்த ஒரு இந்த புத்தகத்தினுடைய குரானுடைய ஆயத்துக்களை படிக்கும்போது சொல்லிக்கிட்டே அதை சொல்லிட்டு சொல்லிட்டு செய்வாங்க, எதுக்குன்னு தெரியாமல். நல்ல பேச்சுன்னு அர்த்தம். நீங்கள் மனிதரிடம் நன்மையானதையே பேசுங்கள், அதுதான் சொல்லப்பட்டிருக்கு. நன்மையானவற்றை நீங்கள் பேசுங்கள்ங்கிறதுக்கு சாட்சியாக ஒன்று சொல்லப்பட்டிருக்கு. நல்ல விஷயத்தை பேசுங்க, நல்ல விதமாக பேசுங்க. இப்போ அவர்களுக்கு ஒரு அச்சத்தை ஏற்படுத்தும், ஒரு மரியாதையை கொண்டு வரும்னு அர்த்தம். நல்ல விதமாக பேசுகிறாங்களே அப்படின்னு அந்த நன்மை தீமைகளை விலக்கிவிடும். நீங்கள் பொறுமையும் அமைதியும் கொண்டு நல்லவற்றை பேசும் பொழுது அங்கே வானவர்கள் இருக்கிறார்கள். நீங்கள் ஒரு பெரிய ரவுடின்னு நினச்சிட்டு இருக்கீங்க யாரோ ஒருத்தரை, இல்லை பார்க்குறீங்க, அவங்ககிட்ட மரியாதையாக நல்ல விதமாக பேசும்போது அவங்க உங்கள்கிட்ட மரியாதை பேசுவாங்க. யாராக இருந்தால் உங்களை பற்றி அவருக்கு தெரியாத நிலையிலும் அந்த மனிதன் நீங்கள் கண்ணியமாக மரியாதையாக பேசும்போது அந்த மரியாதை அவன்கிட்ட ஒரு நல்ல விதமான பதிலை கொண்டு வரும். அவனிடம் இருக்கக்கூடிய அந்த மிருகத்தனம் வெளியேறாது நீங்கள் நம்ம கண்ணியமாக பேசும்போது. இப்போ நீங்கள் பாதுகாக்கப்படுறீங்க. அப்போ உங்களுடைய ஆயத்தம் என்ன, உங்களுடைய போர்க்குதிரை என்ன, இங்கே உங்களுடைய பலம் என்ன? நீங்கள் நல்லவற்றை பேசினீர்கள், நல்ல எண்ணத்தோடு பேசினீர்கள், இதுதான் உங்களுடைய பலம். இப்பொழுது உங்களுக்கு அது நன்மையை பெற்றுத் தருகிறது. இப்படிதான் நீங்கள் எதுக்குறீங்க. இந்த நன்மை அவர்களை எதுவும் செய்ய விடாது, அஞ்ச செய்யும். ஏன்னா நல்லது அவங்க பார்த்ததில்லை, அதன் காரணமாக கொஞ்சம் பயப்படுறாங்க நல்ல விஷயத்தை பார்க்கும்போது. உங்ககிட்ட அந்த நேரத்தில் நீங்கள் அவங்களோடு இருக்கக்கூடிய அந்த நேரத்தில் நல்ல விதமாக நடந்து உங்களை அனுப்பிச்சுடுவாங்க.
புரியுது. தனிச்சு அவனே கதின்னு அந்த உணர்வை பின்பற்றும் போது எந்த உணர்வுமே தேவைப்படலை அப்படிங்கிறது புரியுது. அந்த அமைதிக்கு, அது அந்த மனசுல இறங்கியிருக்க அமைதிக்கு நம்ம தவறு செய்யக்கூடாது, நம்ம வரம்பு மீறக்கூடாது அப்படிங்கும் போது நிச்சயமா அல்லாஹ்வோட உதவி சமீபமாக இருக்கு அப்படின்னு புரியுது.
படிப்படியாகத்தான் நமக்கு வாழ்க்கையில் ஒவ்வொன்றும் புரிய வைக்கிறான். இந்த வேதம் முழுவதும் நமக்கு வழிகாட்டுவதற்காக, சடங்காக எடுத்து படிப்பதற்காக அல்லன்னு நமக்கு நினைவுபடுத்தக்கூடியதாக அது இருக்குது.
படிப்படியாக ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தெளிவு, ஒவ்வொரு சூழ்நிலையை கொண்டு. அதனால தான் ஒவ்வொருத்தரையும் என்ன ஏதாவது கேள்வி இருக்கான்னு கேட்குற காரணம், பல சூழல் நம்ம சந்திக்கிறோம், அதை எப்படி புரிஞ்சுக்கிறது? கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு கேட்டால் கூட எவ்வளோ விஷயம் நமக்குள்ள நமக்கு இயற்கையாக நம்முடைய இயல்புல மாறிச்சு நமக்கு தெரியாது. அதனால் கேட்டுக்கிட்டே இருக்கும் தொடர்ச்சியாக வாழ்க்கைக்கு எப்படி இந்த புத்தகம் உதவுதுன்னு. அதனால தான் சொல்கிறாங்க இது மட்டுமே புத்தகம்னு. படிப்படியாக அந்த புத்தகத்தை கொண்டு வழிகாட்டப்படும் போது எப்படி நம்முடைய வாழ்க்கை ஆகுதோ அதை கொண்டு அறியணும். புத்தகத்தை கொண்டு வழிகாட்டக்கூடியவர்களையும் அந்த புத்தகத்தையும் அறிய முடியும் நமக்கு. அப்போ புத்தகத்தை கொண்டு வழிகாட்டக்கூடியவர்கள் தான் புத்தகத்தை அறிமுகப்படுத்துகிறாங்க. அவர்கள் தான் உங்களுக்கு வானவர்களை அறிமுகப்படுத்துகிறாங்க. அவர்கள் தான் உங்களுக்கு உங்களுடைய இறைவனையும் அவருடைய கூலியையும் உங்களுக்கு அறிமுகப்படுத்துகிறாங்க. இதுதான் நன்மை. அதை கொண்டு அறிஞ்சிக்கிறது தான், சடங்காக இல்லை. எல்லாரும் சேர்ந்து இந்த இடத்துல இத்தனாம் தேதி இத்தனை நாளில் சந்திக்கலாம், இதை வச்சு படிச்சுட்டு அப்புறம் கலைஞ்சு போயிடலாம், அப்படி இல்லை. அது சடங்கு. இந்த புத்தகம் ஒவ்வொரு நாளும் நெருக்கமாக்கிட்டே இருக்கும் நமக்கு. ஒவ்வொரு செய்தியும் வாழ்க்கைக்கு வழிகாட்டக்கூடியதாக இருக்குன்னு புரியும்.